முட்டைக்கோஸை வச்சு ஒரு ரெசிபி பக்கோடா. என்னது முட்டைக்கோஸில் பக்கோடாவா? அதான் யோசிக்கிறீங்க. ஆமாங்க, நம்ம என்ன பண்ணியிருப்போம், முட்டைக்கோஸை வச்சு சாம்பார் வச்சுருப்போம், இல்லைன்னா முட்டைக்கோஸை வச்சு பொரியல் பண்ணியிருப்போம். ஆனால் இன்றைக்கி ஒரு டிஃப்ரெண்ட்டாக முட்டைக்கோஸில் ஒரு பக்கோடா பண்ண போகிறோம். இதான் இன்றைக்கி ரெசிபி, முட்டைகோஸ் பக்கோடா. வீடியோக்குள்ளே போயிடலாமா? வாங்க. முட்டைகோஸ் பக்கோடா செய்கிறதுக்கு தேவையான பொருட்கள்: முட்டைகோஸ், சில்லி பவுடர், உப்பு, பஜ்ஜி மாவு. இவ்வளோதாங்க. ஃபஸ்ட்டு முட்டைக்கோஸை நல்லா பொடிசாக நறுக்கி எடுத்துங்க. அதுக்கப்புறம் அதில் தேவையான அளவுக்கு பஜ்ஜி மாவு, அப்புறம் கொஞ்சம் சில்லி பவுடர், கொஞ்சம் உப்பு, இதை எல்லாத்தையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணுங்கள். எக்காரணத்தை கொண்டும் தண்ணி ஊற்றிடாதீங்க. அதோட 2 முட்டையும் சேர்த்துக்குங்க. முட்டைக்கோஸில் நல்லா தண்ணி இறங்கும். உப்பு போட்டு நீங்கள் நல்லா பிணைஞ்சி ஒரு அரை மணி நேரம் மூடி வச்சிட்டிங்க அப்படின்னாலே போதுமானது. எக்ஸ்ட்ரா தண்ணி ஊற்ற தேவையில்லை. அதே சமயம் ரொம்ப நேரம் நீங்கள் மூடி வச்சுருந்தீங்கன்னா ரொம்ப தண்ணி விட்டுரும், அப்புறம் போண்டா நல்லா இருக்காது. ரொம்ப ட்ரையாக இருந்ததுன்னா லேசாக தண்ணி தெளிச்சுக்குங்க, ஆனால் தண்ணி ஊற்றிடாதீங்க. பக்கோடா சுடுறதுக்கு தேவையான பதத்தில் மாவை ரெடி பண்ணியாச்சு. ஒரு அரை மணி நேரம் வச்சுருங்க, மாவு ரெடி ஆயிரும். இப்போ ஒரு கடாயை அடுப்பில் வச்சு தேவையான அளவுக்கு எண்ணெயை ஊற்றி எண்ணெயை நல்லா சூடு பண்ணிக்கலாம். எண்ணெய் நல்லா சூடு வந்ததும் பக்கோடா போட்டுற வேண்டியது தான். நான் திரும்பவும் சொல்கிறேன், எண்ணெய் நல்லா சூடு வந்ததுக்கு அப்புறம் நீங்கள் பஜ்ஜியோ போண்டாவோ வடையோ எதுவாக இருந்தாலும் சரி எண்ணெயில் போடுங்க. அப்போ தான் எண்ணெய் இழுக்காது. எண்ணெய் சூடு வர்றதுக்கு முன்னாடியே நீங்கள் பஜ்ஜி போட்டிங்கன்னா இந்த பலகாரத்தில் எண்ணெய் நிறைய இழுத்துரும். அதை மட்டும் ஞாபகம் வச்சுங்க. இப்போ எண்ணெய் நல்லா சூடு வந்துருச்சு, சுட்டு எடுத்துருவோம். ஈவினிங் நேரத்தில் இல்லை உங்கள் வீட்டுக்கு யாராவது ரிலேட்டிவ்ஸ் வந்திருக்காங்கன்னா ரொம்ப ஈஸியாக கிறிஸ்பியாக மொறு மொறுன்னு ஒரு ஸ்நாக்ஸ் செய்யணும்னு நினச்சிங்கன்னா இந்த முட்டைக்கோஸ் பக்கோடாவை உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். இதை கூட சட்னி இல்லைன்னா டீ போட்டு வச்சிங்கன்னா ரொம்ப சூப்பராக இருக்கும், ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். நீங்களும் ஒரு தடவை இந்த மாதிரி ட்ரை பண்ணி பார்த்துட்டு டேஸ்ட் எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட் பாக்ஸில் தெரியப்படுத்துங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் லைக் பண்ணிவிட்டு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்கும் இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள்.
ஈவினிங் ஸ்கூல்லேருந்து உங்கள் பசங்க வீட்டுக்கு வந்ததும் அவங்களுக்கு டெய்லி என்ன ஸ்நாக்ஸ் கொடுக்குறதுன்னு உங்களுக்கு தெரியலையா? அப்போது ஒரு நாளைக்கு இந்த முட்டைகோஸ் பக்கோடாவை ட்ரை பண்ணுங்கள். அவ்வளோதாங்க. ரெண்டு பக்கமும் நல்லா மொறு மொறுன்னு வேக விட்டு எடுத்திங்கன்னா சூடான சுவையான முட்டைகோஸ் பக்கோடா ரெடி.